இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர்.
உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ, கண்ணீர் பெருகாதோ, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ, கண்ணீர் பெருகாதோ, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கியே கரைந்திடுமே. கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கியே கரைந்திடுமே. கர்த்தாவே உம் அன்பை நினைக்கையில் எந்தன் உள்ளமும் நொறுங்கிடுதே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ, கண்ணீர் பெருகாதோ, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. வானமும் பூமியும் மாறிடும் போதும் உம் வார்த்தை மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடும் போதும் உம் வார்த்தை மாறிடாதே. வாழ்வினை தாங்கி உம் வார்த்தையால் என்னை வாஞ்சையாய் அணைத்தீரே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ, கண்ணீர் உருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என் மேல் நீர் காட்டின அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைவேன். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. எனக்கன்பான தேவ ஜனமே, நம்ம எல்லாரும் சேர்ந்து மறுமுறை இந்த பாடலை பாடலாமா? அருமையானதொரு பாடல். கர்த்தர் நல்லவர். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. கல்வாரி காட்சி கண்டிடும் கல்மனம் கலங்கி கரைந்திடுமே. கல்வாரி காட்சி கண்டிடும் கல்மனம் கலங்கி கரைந்திடுமே. கர்த்தாவே உம் அன்பை நினைக்கையில் எந்தன் உள்ளமும் நொறுங்கிடுதே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. வானமும் பூமியும் மாறிடும் போதும் உம் வார்த்தை மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடும் போதும் உம் வார்த்தை மாறிடாதே. வாழ்வினை தாங்கி உம் வார்த்தையால் என்னை வாஞ்சையாய் அணைத்தீரே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. என்மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என்மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைவேன். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தருடைய அன்பு பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேலின் பெரும் மந்தைகளுக்கு ஒரு சின்ன அறிவிப்பு. வருகிற வியாழன் முதல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் உதிர்த்த ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தை நாற்பது நாட்கள் Lent Days வரப்போவது உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். இந்த நாட்களில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தரின் பாடுகளை குறித்து தியானிப்பார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஏசப்பாதான் சிலுவையில் சாத்தானை மிதித்து வெற்றி சிறந்தாரே, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரே. அதற்காக நாம் மகிழ்ச்சியாய் இருப்பதை விட்டுவிட்டு எதற்காக அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானிக்க வேண்டும் என்று உங்களில் சிலர் நினைக்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, சிலுவை மரணம் என்பது சாதாரண காரியம் அல்ல. அந்த சிலுவை மரணம் பொல்லாதவர்களுக்கு, கள்ளர்களுக்கு உரியது. ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று. ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று. ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தமாய் ஆதாமின் சந்ததியான இந்த உலகத்து ஜனங்கள் செய்கிற பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம்தான் அவர்களுக்கு முடிவு. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அத்தனை சிலுவை பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு வெற்றி சிறந்தாரே. அதனால அவருடைய விலையேற பெற்ற திரு ரத்தத்தினால் நம்மை மீட்டெடுத்து நமக்கு அவர் கொடுக்கிற பரிசு நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்றாலே உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். நித்தியத்துக்கு நித்தியம், மரணம் இல்லாத, பாவம் இல்லாத பரிசுத்தமான ஒரு வாழ்வு, ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு. அதற்காகத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய விலையேற பெற்ற திரு ரத்தம் முழுவதையும் சிலுவையில் சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். எவ்வளவு சந்தோஷமான காரியம் இல்லையா? எனக்கு அன்பான தேவ ஜனமே, சந்தோஷம் மாத்திரமல்ல, அவருடைய பாடுகளை குறித்தால் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி ஓடும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நித்திய ஜீவனை குறித்து கர்த்தருடைய கிருபையினால, இரக்கத்தினால, கர்த்தருடைய அன்பு மகள் மூலமாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள் செய்தி மூலமாய் நீங்கள் கேட்கலாம், கேட்டு பயன்பெறலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஒரு பாவமும் செய்யாத பரிசுத்தராம் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அத்தனை பாடுகளையும் தம் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு தம்முடைய விலையேறப்பெற்ற திரு ரத்தம் முழுவதையும் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார். இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சொல்கிறார், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்று. நமக்காக ஏசப்பா தம்மையை ஜீவ பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். பலவித பாடுகளை வேதனைகளை கடந்து வந்து கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களை, நோய்களை, சாபங்களை சுமந்து சாத்தானின் தலையை தம் காலின் கீழ் நசுக்கி வெற்றி சிறந்த கர்த்தருக்கு இந்த சிலுவை மரணம் ஒரு வெற்றியின் அறைகூவல் தான். இந்த உன்னதராம் ஏசப்பா அந்த பாடுகளின் மத்தியிலும் அந்த வேதனையின் மத்தியிலும் அவர் சிலுவையில் உதிர்த்த ஏழு வார்த்தைகளை குறித்து வருகிற வியாழன் முதல் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வியாழக்கிழமை ஒவ்வொரு வார்த்தைகளாக தியானிக்க இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த ஏழு வாரம் மாத்திரமல்ல, உலகத்தின் முடிவு கர்த்தருடைய வருகையினால் மட்டும் இந்த உலகத்து பாவங்களுக்கு மரித்து நீதியின் பாதையில் நீங்க நடப்பீர்களா? இதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாஞ்சை. கர்த்தருடைய அன்பு மகளுடைய வாஞ்சையும் அதுதான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் பயன் பெறுவதோடு மாத்திரமல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை சப்ஸ்கிரைப் செய்து அந்த வார்த்தைகளை ஷேர் செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்களா? ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.